நிலத்தடி போர் போடும் அனைவருக்கும் வருண பகவான் அருள் கிடைக்கட்டும்.
ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். SRI GURUCHANDRA JODHIDAM YouTube சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிலத்தடி நீர் எடுப்பதற்கு போர் போடுவதற்கான நல்ல நாட்களை பார்ப்போம். முக்கியமாக இதில் நிலத்தடி போர் போட்டுக்கொள்ளும் வீட்டு உறுப்பினர்களின் நட்சத்திரங்கள் பொருந்திருந்தால் விசேஷமானது.
சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம். வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம், திருமணம், வாஸ்து பூஜை, கிரகப்பிரவேசம், திருமண பத்திரிகை எழுதுவது, பூமி பூஜை, ருது பூஜை, நாமகரணம், லக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை, குலதெய்வம் பூஜை, நவக்கிரக பூஜை, சத்யநாராயணர் பூஜை, ஆயுஷ் ஹோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்யப்படும்.
ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புது வீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும். நேரில் அல்லது ஃபோன் மூலம்.
ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும். ஜாதக பலன், நல்ல நாள் குறித்தல், திருமணப் பொருத்தம், ஜாதகம் எழுதவும் தொடர்பு கொள்ளலாம். பாரம்பரிய ஜோதிடம், கேபி ஜோதிடம், நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.
நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க திருமணப் பொருத்தம் பார்க்கும்போது ஜோதிடரிடத்தில் நட்சத்திர பொருத்தம் எத்தனை உண்டு என்று கேட்பதோடு கட்டம் போட்டு பொருத்தம் பார்க்கச் சொல்லி அந்த குறிப்பையும் எழுதி வாங்குவது உங்கள் கடமை. பத்து வித பொருத்தம் இருந்தும் கட்டம் பொருத்தம் இல்லையெனில் வாழ்க்கை நலம் பெறாது. ஆனால் பத்து வித பொருத்தம் இல்லாமல் கட்டம் பொருத்தம் சிறப்பு பெற்றால் வாழ்க்கை நலம் பெறும். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் ஐந்தாம் தேதி ஜூலை மாதம் இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை பௌர்ணமி திதி, உத்திராடம் நட்சத்திரம், அமிர்த யோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஏழு மணிக்கு மேல் எட்டு மணிக்குள் சுக்கிரஹோரை கடகம் லக்னத்தில் நிலத்தடி போர் போட்டுக்கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி, ரோகிணி, ஆயில்யம், அஸ்தம், சித்திரை, விசாகம், பூராடம், திருவோணம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் போர் போட்டுக்கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் ஆறாம் தேதி, ஜூலை மாதம் இருபத்தி ரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, தேய்பிறை பிரதமை திதி, திருவோணம் நட்சத்திரம், அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் சந்திரஹோரை கடகம் லக்னத்தில் நிலத்தடி போர் போட்டுக்கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி, கிருத்திகை, மகம், உத்திரம், சித்திரை, சுவாதி, அனுஷம், உத்திராடம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் போர் போட்டுக்கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் ஒன்பதாம் தேதி ஜூலை மாதம் இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை தேய்பிறை பஞ்சமி திதி பூரட்டாதி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் மதியம் இரண்டு மணிக்கு மேல் மூன்று முப்பது மணிக்குள் விருச்சிக லக்னத்தில் நிலத்தடி போர் போட்டுக்கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி, ரோகிணி, திருவாதிரை, அஸ்தம், அனுஷம், கேட்டை, பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் போர் போட்டுக்கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை தேய்பிறை ஏகாதசி திதி ரோகிணி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் புதன் ஹோரை கடகம் லக்னத்தில் நிலத்தடி போர் போட்டுக்கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அசுவினி, மிருகசீரிஷம், திருவாதிரை, பூசம், மகம், உத்திரம், மூலம், உத்திராடம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் போர் போட்டுக்கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஆகஸ்ட் மாதம் ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை வளர்ப்பிறை பஞ்சமி திதி அஸ்தம் நட்சத்திரம் அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஆறு மணிக்கு மேல் ஆறு நாற்பது மணிக்குள் சுக்கிரஹோரை கடகம் லக்னத்தில் நிலத்தடி போர் போட்டுக்கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி, கிருத்திகை, மிருகசீரிஷம், திருவாதிரை, பூசம், உத்திரம், சித்திரை, சுவாதி, அனுஷம், மூலம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் போர் போட்டுக்கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.